டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் ரத்தானது குறித்து அண்ணாமலை வந்து ஒரு அதிரடியான பதிவு ஒன்று பண்ணியிருக்காரு. திமுக அரசாங்கத்துக்கு தனது கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காரு. அதில் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடைபெறவிருந்த T N P S C group two, group two A தேர்வுகள் தேர்வு மையங்களை அமைப்பதில் திமுக அரசு செய்த குளறுபடியால் ரத்து செய்யப்பட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசு தேர்வுகளுக்கான அடிப்படை ஏற்பாடுகளை கூட செய்ய முடியாத கையாலாகாத நிலையில் திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. அரசு பணிகளுக்காக பல ஆண்டு காலம் கடுமையாக தங்கள் உழைப்பை கொடுத்து தேர்வு மையங்களுக்கு சென்ற இளைஞர்களின் கனவு பறிக்கப்பட்டுள்ளது. இத்தனை ஆண்டு காலம் இல்லாத இந்த குளறுபடி லஞ்சம் வாங்கி கொண்டு அரசு பணி வழங்கும் வரலாறு கொண்ட திமுக அமைச்சர்களால் நடத்தப்பட்டதா என்ற சந்தேகமும் வலுவாக எழுகிறது. லஞ்சம் ஊழல் நிறைந்த நிர்வாகத்திறனற்ற கையாலாகாத அரசை நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழக இளைஞர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து அந்த அதிரடியான போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.